வீட்டில் செல்வம் நிலைத்து நிற்க வேண்டுமானால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டை அலங்கரிக்க வேண்டும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் உள்ள பொருட்களை வைக்கும் போது அது வீட்டின் எதிர்மறை ஆற்றலின் அளவை ஈர்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வாறான சில பொருட்கள் பற்றி கீழே குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் அவற்றை எந்த திசையில் வைத்தால் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். கடிகாரம் அனைவரது வீட்டிலும் நிச்சயம் இருக்கும். சுவற்றில் தொங்கவிடும் கடிகாரத்தை சரியான திசையில் வைத்தால் தான் நேர்மறை ஆற்றல் வீட்டில் இருக்கும். அதையே தவறான திசையில் மாட்டினால் அதனால் எதிர்மறை விளைவுகளைத்தான் சந்திக்க வேண்டியிருக்கும். கடிகாரத்தை கதவுகளுக்கு மேலே தொங்கவிடக்கூடாது. வீட்டின் தெற்கு பகுதியில் உள்ள சுவற்றிலும் கதிக கடிகாரத்தை மாட்டக்கூடாது. ஏனெனில் தெற்கு யம தர்மராஜனின் திசையாகும். கடிகாரத்தை கிழக்கு மேற்கு அல்லது வடக்கு திசை சுவற்றில் மாற்றினால் தொங்க விடுவதே சிறந்தது. வீட்டில் உள்ள பொதுவான பொருட்களுள் முகம் பார்க்கும் கண்ணாடியும் ஒன்று. இந்த முகம் பார்க்கும் கண்ணாடியை தவறான திசையில் மற்றும் தவறான இடத்தில் வைத்தால் அதனால் எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டில் பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். வீட்டின் சுவற்றில் தொங்கவிடும் கண்ணாடி சதுரம் அல்லது செவ்வக வடிவில் இருக்க வேண்டும். அதேபோல் கண்ணாடியை வடக்கு கிழக்கு திசைகளில் வைப்பதே நல்லது. மேலும் குறிப்பாக தரையில் இருந்து நான்கு ஐந்து அடிக்கு மேலே கண்ணாடி இருக்க வேண்டும். அடுத்ததாக பலரும் தங்களது படுக்கை அறையை அலங்கரிக்க பல்வேறு ஓவியங்களை வாங்கி சுவற்றில் தொங்க விடுவார்கள். அதில் பெரும்பாலானோர் வாங்கும் ஓர் ஓவியம்தான் ஏழு குதிரைகள் ஓடும்படியான ஓவியம். இந்த ஓவியம் நேர்மறை எண்ணங்களை உருவாக்குவதோடு வீட்டில் செல்வ வளத்தையும் அதிகரிக்கக்கூடியது. குதிரை ஓவியத்தை நுழைவு வாயிலை நோக்கி தொங்கவிடக்கூடாது. அதேபோல் சமையலறை, குளியலறை நோக்கியும் வைக்கக்கூடாது. இந்த ஓவியத்தை ஜன்னலுக்கு எதிர்ப்புறத்தில் தொங்கவிட வேண்டும். அடுத்ததாக மணி பிளான்ட். இந்த மணி ப்ளாண்ட் கொடியை ஒருவர் வீட்டில் வளர்த்தால் செல்வ வளம் அதிகரிக்கும். அதேபோல் இந்த மணி பிளான்ட்டை வடக்கு கிழக்கு திசை நோக்கி வைத்து வளர்ப்பதே சிறந்ததாகவும் காணப்படுகின்றது. மேலும் இது போன்ற குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.